அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Halima readymades மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. நிறைய குவான்டிட்டி வந்திருக்கு. இன்ஷால்லா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா 3லேருந்து நம்ம 7 இயர்ஸ் வரையும் கொண்டு வந்திருக்கோம். 3 இயர்ஸ் to 7 years வரையும் வியர் பண்ணிக்கலாம். கிளாத் வைஸ் இம்போர்ட் ஃபேப்ரிக் தான். சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ்லேருந்து 7 இயர்ஸ் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நான் காட்டக்கூடிய கலர்ஸ் எல்லா சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 150க்கு மட்டும் தான் சேல் பண்ணுறோம். 3 to 7 years வரையுமே 150க்கு மட்டும் தான் சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இன்ஷால்லா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியில் ஆனால் ரீசனபிள் ப்ரைஸில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர், நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ பிடிக்குது, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்ஷால்லா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ போடுற ஒவ்வொரு வீடியோவுமே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு போடுற மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கு மட்டும் தான் கொண்டு வந்தோம். இப்போ பாய்ஸ்க்குமே கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த பீஸ் வேணுமோ உடனே ஸ்க்ரீன் எதிர் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 to 7 years வரையுமே 150க்கு தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாக இம்போர்ட் ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. கலர் ஒவ்வொரு கலருமே அட்ராக்டிவான கலர்ஸ் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா கிவ்அவே வீடியோ அப்லோட் பண்ணலான் இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக நம்ம பேஜை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.